இதே மாதிரி அவுட்டோரில் மீன் தொட்டி வச்சுருக்க நிறைய பேர் தொட்டியில் அதிகமாக பாசி பிடிக்குது ப்ரோ, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எம்எல்ஏட்ட வருவீங்க.
இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட?
மீன் தொட்டியில் அதிகமாக பாசி பிடிக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் இருக்கிற நைட்ரேட், பாஸ்பேட். இந்த நைட்ரஜனை வச்சு தான் பாசி அது மேலே குளோரோஃபில்லை வளர்க்குது. அந்த குளோரோஃபில் பச்சை கலரில் இருக்கும். அதனால தான் நமக்கு பாசி பச்சை கலரில் தெரியுது. இந்த குளோரோஃபில் தான் சூரிய வெளிச்சத்திலிருந்து ஒளிச்சேர்க்கை செஞ்சு பாசிகள் அப்புறம் செடிகள் குளுக்கோஸை உருவாக்குறதுக்கு உதவி செய்யுது. மீனோட கழிவுலேருந்து வர அமோனியா நைட்ரேட்டை தண்ணியில் இருக்கிற பாக்டீரியா நைட்ரேட்டாக மாற்றிடும். பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீனுக்கு போடுற ஃபுட்டுலேருந்து வரும். நைட்ரேட் பாஸ்பேட்டை கம்மி பண்ணுறதுக்கு மீன் தொட்டியில் இருக்க தண்ணியை அடிக்கடி மாற்றணும். ஆனால் இந்த மாதிரி பாண்டை நம்ம அவ்வளோ ஈஸியாக தண்ணி மாற்ற முடியாது. பாசி மட்டும் இல்லை, நம்ம தண்ணியில் வைக்கிற செடிகளும் நைட்ரேட் பாஸ்பேட்டை உரங்களாக எடுத்து வளரும். நீங்கள் அவுட்டோரில் இந்த மாதிரி பாண்டை வைக்கிறீங்க அப்படின்னா அதில் நிறையா அக்வாட்டிக் பிளான்ட்ஸை வைங்க. இந்த செடிகளில் இருக்கிற பெரிய பெரிய இலைகள் சூரிய வெளிச்சத்தை தண்ணியில் படாமல் தடுக்கும். இதனால் பாசிகள் வளர்கிறத குறைக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அக்வாரியம் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.